நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் தனி ஒருவனாய் பல்லாயிரக்கணக்கான மரங்களை நட்டு வளர்த்து பசுமை நாயகன் இயற்கையின் நண்பனாக திகழ்ந்து வருகிறார். வள்ளியூரில் விவசாயம் செய்து வரும் சித்திரை என்பவர்தான் பசுமை நாயகன். மரங்கள் வளர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். வள்ளியூர், பணக்குடி, ஏர்வாடி, சாலைப்புத்தூர், கோட்டையடி, ராதாபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தனது சொந்த செலவில் மரக்கன்றுகளை நட்டு வருகிறார். கடந்த 17 ஆண்டுகளில் சாலை ஓரங்களில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மரங்கள், 20க்கும் மேற்பட்ட பனை விதைகளை நட்டுள்ளார். தான் நடவு செய்த மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வரும் சித்திரை அப்பகுதியில் பசுமை இயக்கம் ஒன்றை ஆரம்பித்து மரங்களை வளர்க்கும் தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து வருகிறார். சித்திரையை அப்பகுதி மக்கள் பசுமை நாயகன் என்று அன்போடு அழைத்து வருகின்றனர். அவர் நட்டுள்ள கன்றுகள் மரமாகவும் பனை விதைகள் கன்றுகளாக வளர்ந்து பசுமையாக காட்சியளிப்பது பார்ப்போரின் கண்களுக்கு விருந்தாக அமைந்திருக்கிறது.